நீங்கள் ஒரு இடத்துல லோன் வந்து கேட்டிருக்கீங்க, ஆனால் அது அப்ரூவல் ஆகாமல் இருக்குது, ஒரு பணம் கேட்டிருக்கீங்க கிடைக்காம தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த பரிகாரம் பண்ணுங்க. இது வந்து ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே குரு பகவானோட சம்மந்தப்பட்டது. ஸோ குரு பகவானோட பிளெஸ்ஸிங்ஸ் நம்ம எடுக்கிறப்போ இது நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ இந்த விஷயங்களை நீங்கள் கொடுக்கறப்போ உங்களுக்கு தேவையான விஷயங்கள் குரு பகவான் கொடுப்பாரு. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்களுக்கு வந்து இந்த பணம் அப்ரூவல் ஆகிற வரைக்குமே ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே வந்து மஞ்சள் கலர் பருப்பு, இல்லை மஞ்சள் கலர் வாழைப்பழம், இல்லை மஞ்சள் விராலி மஞ்சள், இல்லை மஞ்சள் பவுடர், மஞ்சள் சம்பந்தப்பட்ட சாப்பிடக்கூடிய பொருட்களை நீங்கள் தானம் பண்ணணும். ஸோ இது அப்படியே தானம் யாருக்கும் பண்ண முடியாது, ப்ராக்டிக்கலாக இல்லைல்ல. ஸோ இதில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு சமையல் செஞ்சு, இல்லை லெமன் சாதம் செஞ்சு, இந்த மாதிரி வியாழக்கிழமையில நீங்கள் தானம் பண்ணுங்கள் இந்த பொருட்களை. ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்போ உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக உங்களோட லோன் அப்ரூவல் ஆகும். அதே மாதிரி வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த மந்திரத்தையும் சாண்ட் பண்ணுங்க. எத்தனை தடவைனா 108 தடவை உங்களோட வீட்டில் உட்காந்து பண்ணுங்க. இந்த சாண்டிங், இந்த மந்திரம் என்னன்றதை நோட் பண்ணிக்கோங்க. ஓம் பிரிம் பிரஹஸ்பதையே நமக அப்படின்ற சாண்டிங் பண்ணுங்க. அதே மாதிரி வாஸ்துப்படி பார்த்தா உங்களோட வீட்டில் வடகிழக்கு டைரக்ஷனில் குப்பைகள் சேர்த்த வேண்டாம், டஸ்ட்பின் அந்த இடத்துல வைக்க வேண்டாம், ஏதாவது தேவையில்லாத பேப்பர்ஸ் இதெல்லாம் அந்த இடத்துல இருக்க அது யூஸ் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி வடகிழக்கு டைரக்ஷனில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதுக்குண்டான லோன் அப்ரூவல் ஆகிறதுக்கு உண்டான ஸ்விட்ச் வேர்டும் இங்கே சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. Together find count allow now, இதுதான் ஸ்விட்ச் வேர்டு. இதை நோட் பண்ணி நீங்கள் சாண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதுக்குண்டான ஹீலிங் கோடு, லோன் அப்ரூவலுக்கு உண்டான ஹீலிங் கோடும் சொல்கிறேன், அதுவும் நோட் பண்ணிக்கோங்க. 4588623. இந்த எதுக்காக இந்த ஹீலிங் கோடு அப்படின்னா, உங்களோட பண ஈர்ப்பு பெட்டராக இருக்கிறதுக்கு, லோன் அப்ளை பண்ண இடத்துல ஸ்மூத்தாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, அது நீங்களும் ஈஸியாக ரீபே பண்ணக்கூடிய எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. ஸோ இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும். Thank you.